ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் சிர்ல குருதேவ். ஜைவ தர்மா பார்க்கிறோம், ஒன்பதாவது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தில் நித்திய தர்மம், உலக அறிவு, அதுக்கடுத்து நாகரீகம்னா என்ன, இதை பற்றி பேசுகிறாங்க. லாகிரி மகசாய் அப்படின்னு ஒரு பக்தர், அவர் வந்து நதியா மாவட்டம் அந்த கோத்ரும் அந்த தீவில் வைஷ்ணவர்கள் மத்தியில் ஒரு மூணு நாலு வருஷமாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறார். வைஷ்ணவர்கள் சகவாசத்தில் இருக்கிறதுனால அவருடைய இதயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தூய்மை அடைஞ்சு ரொம்ப கண்ணாடியாட்டம் ஆயிருது. சதா ஹரிநாமம் சொல்லிக்கிட்டே இருப்பார். செருப்பு அணிய மாட்டார். வெறுங்காலோட எளிய உடையோட இருப்பார். வைஷ்ணவர்களை கண்டா ஓடி போய் விழுந்து வணங்குவார். அவங்களுடைய பாதத்தூளிய தன்னுடைய தலையில போட்டுக்குவார். அவங்க தடுக்கவே முடியாது இதை, அந்த அளவுக்கு அதுல உறுதியா இருந்தார். இப்படியே அவர் வந்து ஜாதி குல கர்வத்திலிருந்து விடுபட்டு இருந்தார். லாகிரி மகசாய் அவரோட பேரு. வைஷ்ணவர்களுடைய உச்சிஷ்டத்தை தான் மகாபிரசாதமா ஏத்துப்பார். அவருடைய புதல்வர்கள் அப்பப்போ அவரை பார்க்க வருவாங்க. இவருடைய போக்கை பார்த்து இனி இவரை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக இனி முடியாது அப்படின்னு அவங்களுக்கு பட்டுச்சு. அதனால பார்க்க வர்ற போது கொஞ்ச நேரம் இருப்பாங்க. எவ்வளோ சீக்கிரம் வெளியேறணுமோ வெளியேறிடுவாங்க. ஆனால் பார்க்காமலும் இருக்க மாட்டாங்க. வைஷ்ணவ தர்மத்தை நல்லா புரிஞ்சு நடந்துகிட்டு இருக்கிறார் இந்த துறவி அப்படின்னு சொல்லி பல பேரும் அதை கவனிக்கிறாங்க. அந்த அந்த மாதிரி எடுத்து பேசுகிறாங்க. நல்ல ஒரு துறவி, வைஷ்ணவத்தை புரிஞ்சு அதுபடியே நடக்கிறார், இதயபூர்வமாக இருக்கிறார் அப்படின்னு நினைப்பாங்க. அவரும் வெளித்தோட்டத்துக்கு முக்கியத்துவம் தரலை, இதயபூர்வமாக ஒரு துறவியாக இருக்கணும்னு விரும்புகிறார். சனாதன கோஸ்வாமி ஒரு வேஷ்டியை நாலா பிரிச்சுட்டு அதில் ஒரு பங்கை தான் இடை இடுப்பில் உடுத்துவார். அதே பாணியை தான் இவரும் கடைப்பிடிச்சார். தேவைகளை ரொம்பவும் குறைச்சிக்கிட்டார். அவருடைய மகன்கள் அவர்கிட்ட பணம் தர முயற்சிக்கிற போது ஒரு துளி கூட வேண்டாம் அப்படின்னு மறுத்துடுவார். லௌகிகவாதிகள்கிட்ட பெறதை வந்து அவர் விரும்பலை. ஒரு ஒரு தடவை விழா நடக்க இருந்தபோது வைஷ்ணவ போஜனத்துக்காக அவருடைய மூத்த மகன் ஒரு நூறு ரூபாய் கொடுக்க இவர் வந்து ரகுநாத தாச கோஸ்வாமியை உதாரணமாக காட்டி அந்த பணத்தை ஏற்றுக்கலை. பணம் இருந்தால் மனம் தேவையில்லாமல் சிக்கும் அப்படிங்கிறார். ஒரு நாள் அந்த லாகிரி மகசாயி கிட்ட பரமஹம்ச பாபாஜி மகாராஜ் சொல்றாங்க, நீங்க இங்கே இப்போ வைஷ்ணவ நெறியில ரொம்ப நல்ல நிலைமையில இருக்கீங்க, உயர்ந்த நிலையில. வைஷ்ணவர் அல்லாத மக்களுடைய களங்கங்கள் உங்ககிட்ட இப்ப இல்லை. நாங்க துறவு நெறிய ஏற்றிருந்தா கூட உங்கள இருந்து நிறைய கத்துக்கலாம், அந்த அளவுக்கு நீங்க பூரண வைஷ்ணவரா இருக்கீங்க. இனி ஒன்னே ஒண்ணுதான், வைஷ்ணவ நாமத்தை நீங்க இன்னும் ஏத்துக்காம இருக்கீங்க, அது மட்டும்தான் பாக்கி அப்படின்னு சொன்னார். அப்போ லாகிரி மகசாய், நீங்க என்னுடைய மேன்மையான உயர்வு, அதாவது என்னுடைய உயர்வுக்கு நீங்க எப்பவுமே கண்ணும் கருத்துமா இருக்கீங்க. உங்களுடைய அருள் நோக்கம் எனக்கு புரியுது. என்னுடைய பக்திக்கு உகந்தபடி நீங்க எப்படி அருள் பாலிக்கணுமோ அப்படி செய்யுங்க அப்படின்னு வேண்டார். இப்போ பாபாஜி மகாராஜ் சொல்றாங்க, நீங்க வந்து சாந்திப்பூர் அப்படிங்கிற திருஸ்தலத்துல இருந்து வர்றது வந்தவங்க, அதனால உங்களை நாங்க செல்லமா அத்வைத தாஸ்ன்னு பேரிட்டு அழைக்கிறோம். ஏன்னா சாந்திப்பூர் தானே அத்வைதாச்சாரியர் இடம், அதனால அப்படி சொன்னாங்க. அப்போ லாகிரி மகாசாய் சொல்றார், இந்த பேரை கேட்டதும் எனக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி பாபாஜி மற்றும் அங்க இருக்கிற வைஷ்ணவ தாஸ் அவங்க பாதங்களை விழுந்து வணங்கினார். ஆன்மீக சாதனை பண்ற அவருடைய குடிசை அங்க இருக்கு, அதுக்கும் அத்வைத குடீர்னு பேராயிருச்சு. அத்வைத தாசருக்கு ஆஹ் ஒரு நண்பன் உண்டு சின்ன வயசுல இருந்தே. அந்த நண்பன் பேரு திகம்பர சட்ட உபாத்தியாயா. இஸ்லாமிய அரசாங்கத்துல முக்கிய பதவியில இருக்கிறார். அப்படிங்கிறதுனால அவருக்கு ரொம்ப பேர் புகழ் உண்டு, செல்வமும் உண்டு. அவர் ஓய்வு பெற்ற பிறகு அம்பிகா கிராம பகுதிக்கு வந்தார். அங்க தன்னுடைய பழைய நண்பனை தேடி போறார். அவன் வீட்டை விட்டுட்டு இப்படி சாமியாரா போயிட்டான்னு கேள்விப்பட்டார். வைஷ்ணவ தர்மத்தை ஏத்துக்கிட்டு ஹரிநாமம் சொல்றதுலே மூழ்கி கிடக்கிறான் தன்னுடைய நண்பன் அப்படின்னு தான் அவருக்கு கோபமா இருந்தது. அப்போ திகம்பர சட்ட உபாத்தியாயா ஆஹ் அதை கேள்விப்பட்டு அவருக்கு என்ன பண்ணன்னு தெரில. ஏன்னா இவர் வந்து துர்கா பக்தர், வைஷ்ணவர்களை கண்டாலே அவருக்கு பிடிக்காது. தன்னுடைய நண்பன் பால்ய சிநேகிதன் இப்படி வைஷ்ணவன் ஆகிட்டானா அப்படின்னு சொல்லி உடனே தன்னுடைய வேலைக்காரனை கூப்பிட்டு, அவன் பேர் வாமன், அவனை கூப்பிட்டு ஒரு படகு ஏற்பாடு பண்ணு, கோத்ரும் தீவுக்கு போகலாம், அப்படின்னு சொல்றார். உடனே அவனும் படகை வாடகைக்கு அமர்த்தினான். அதுல போக தயாராகிறாங்க. இந்த திகம்பரர் ரொம்ப மதிநுட்பம் உள்ளவர், பெரிய அறிவாளி. அது போக இஸ்லாமிய பாஷை, அரபு, பார்சி இதுகளெல்லாம் திறமை மிக்கவர். பல இஸ்லாமிய பெரியவங்களையும் ஆசிரியர்களையும் கூட விவாதத்துல தோற்கடிக்க செய்திருக்கிறார், தோற்கடிச்சிருக்கிறார். தந்திர சாஸ்திரங்களையும் நிபுணர். பிராமணர்களை கூட விவாதத்துல தோற்கடிச்சிருவார். இதனால அவர் ஒரு பெரிய பண்டிட் அப்படிங்கிற வடிவத்துல அங்க எப்படி இருக்கிறாருன்னா, அந்த டெல்லி, லக்னோ, முக்கியமான அந்த சாஸ்திரிய பூர்வமான நகரங்கள்ல இருக்கிற பண்டிதர்கள், பெரியவங்கெல்லாம் இவரை நல்லா தெரி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இவருக்கு ஒரு கௌரவம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. தந்திர சங்கிரகா அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். அதுல அவருடைய புலமை ரொம்ப வெளிப்பட்டு இருந்தது. அந்த புத்தகம் சில பிரதிகள் எடுத்துக்கிட்டு அம்பிகா கிராமத்துக்கு வந்தார். ஆறு மணி நேரம் ஆச்சு இது வந்து சேர. அப்போ கோத்ரம் பகுதிக்கு வந்து சேர்றாங்க. படகுலையே உட்கார்ந்துருக்கிறார். ஒருத்தனை அனுப்பி அத்வைத தாசரை வர சொல்லு, நான் வந்திருக்கிறேன்னு சொல்லு அப்படின்னு அனுப்புறார். அப்ப அந்த தூதன் இவர்கிட்ட வந்து திகம்பர பட்டாச்சாரி அவர் வந்து என்ன அனுப்பியிருக்கிறார், அவரை உங்களுக்கு நினைவுல இருக்கா இல்லை மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வர சொன்னார். அப்போ அத்வைத தாசர் சொல்றார் ஆர்வத்தோட, திகம்பரனா வந்திருக்கிறானா, அவரை எப்படி மறக்க முடியும், வைஷ்ணவ தர்மத்தை ஏத்துக்கிட்டவனா இருக்கிறானா அப்படின்னு கேட்கிறார். அப்போ தூதன், எனக்கு அதை பத்தி தெரியாது, உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி படகுல காத்திருக்கிறார் அப்படின்னா. அப்போ அத்வைத தாஸ், அவர் ஏன் அங்க இருக்கணும், இங்கே வரலாமே, இந்த குடில் அத்வைத குடிலுக்கு வந்து இங்க உட்கார்ந்து பேசலாமே அப்படின்னு சொல்ல, அப்போ அந்த தூதன் திகம்பரர்கிட்ட திரும்பி போயிட்டு நடந்ததை சொல்றான். அவரும் சில மனுஷர் சில பேரோட அத்வைத குடிலுக்கு வாரார். தன்னுடைய பழைய நண்பனை பார்த்ததும் அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அத்வைத தாசரை கட்டி பிடிச்சிட்டு தானே எழுதிய ஒரு பாட்டை ராகத்தோட பாடுறார். அதோடைய அர்த்தம் என்ன அர்த்தம் என்னன்னா, ஓ துர்கா காளி தேவி, உன்னுடைய திருவிளையாடல்களை யார் தான் புரிஞ்சிக்க முடியும்? சில சமயம் நீ மனுஷனா இருக்க, சில சமயம் பெண் வடிவத்துல இருக்க, சில சமயம் போர்க்கள போர்க்களத்துல பரணி பாடுற, பிரம்மாவா வந்து சிருஷ்டிக்கிற, சிவகோலத்துல சம்ஹாரம் பண்ற, விஷ்ணு வடிவத்துல உலகத்தை ரட்சிக்கிற, குழல் ஊதும் கண்ணனும் நீதான், பிருந்தாவனத்துல நீ லீலைகள் புரிந்து அங்கேயெல்லாம் லீலைகள் பண்ணிட்டு இப்போ நவதீப்ல கௌரங்கரா தோன்றி ஹரிநாம சங்கீர்த்தனத்தை ஆரம்பிச்சு வச்சு எல்லாரையும் பிரமிக்க செய்கிற இந்த அர்த்தத்தில் ஒரு பாட்டை பாடுறார். துர்கா பக்தன்கிறதுனால இப்படி ஒரு பாட்டை எழுதிக்கிட்டு பாடுறார். அப்போ அத்வைத தாஸ் சொல்றார், அவர் என்ன பண்றாருன்னா இலைகளாலான ஒரு இருக்கையை காட்டி, சகோதரா உள்ளவா, இதுல உட்காரு அப்படிங்கிறார். திகம்பரர் அதுல உட்கார்ந்துட்டு அன்போட பேசுறார். சகோதரா, நான் வந்து எங்க போறது, இப்படி நீ வைஷ்ணவ துறவி ஆயிட்டிய, என்னாச்சு உனக்கு? நீ தேவர்கள் மற்ற கடமைகள் இனி யோசிக்க மாட்ட அப்படித்தானே? உன் மேல நிறைய நம்பிக்கையோட நான் பஞ்சாப்ல இருந்து வந்தேன். நம்முடைய பள்ளி பருவ தோழர்கள் பெசா, பாக்லா, கெண்டா, கிரீஸ், அப்புறம் தனுலா, இப்படி பல பேர்களை சொல்றார். இவங்கெல்லாம் சாந்தி பட்டாச்சாரியா, இவங்க எல்லாருமே இறந்துட்டாங்க. இப்போதைக்கு நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் உயிரோட இருக்கிறோம். உன்னை சந்திச்சு தந்திர சாஸ்திரத்தை பாடி படிச்சு நம்ம நேரத்தை கடத்தலாம் அப்படின்னு ஆர்வமா வந்தேன். ஆனா விதி நம்ம இப்படி இப்படி ஆக்கிருச்சே, எருமசாணி மாதிரி ஆயிட்டியே, உபயோகம் இல்லாத உன்னுடைய இந்த வாழ்வால இந்த விஷயம் மட்டும் இல்லை, அதாவது இந்த பிறவியில மட்டும் இல்லை, அடுத்த பிறவியில கூட நமக்கு நன்மை வாய்க்காது, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்கிறார். இதை கேட்ட அத்வைத தாஸ் வந்து தன்னுடைய பாலிய நண்பனுடைய சகவாசத்தை தவிர்க்கக்கூடாது, விரு விருப்பம் இல்லாட்டி கூட அவனுக்கு நம்முடைய இந்த இந்த வாழ்வு முறை பிடிக்கலை, சரி அதை கவனமாக கையாளணும்னு அவர் புரிஞ்சுக்கிட்டார். அப்போ திகம்பரா, நாம் சின்ன வயசுல அம்பிகாவுல அம்பிகாங்கிற இடத்துல குள்ளி தண்டா அப்படின்னு ஒரு விளையாட்டை விளையாடுவோம். ஒரு பழைய புளிய மரத்தடியில இருப்போம். நினப்பு நினப்பு வருதா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ திகம்பரா சொல்றார், ஆமாம் நினைவு இருக்கு, அங்கதானே கௌரிதாஸ் ஆஹ் பண்டிட் இருந்தார், அதை ஒட்டி தான் அவர் இல்லத்தை ஒட்டி தான் இருக்கு, அந்த மரத்தடியில தான் சைத்தன்ய மகாபிரபு அமர்ந்திருந்தார். அத்வைதாஸ் அத்வைத தாஸ் சொல்றார், நீ கூட அந்த மரத்தை தொடாத, அதை தொட்டவங்க சாமியார் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிற. திகம்பரா, ஆமா நினைவு இருக்கு, ஏற்கனவே பால்ய வயதுல உனக்கு வைஷ்ணவத்துல ஒரு ஈடுபாடு உண்டு, அதனால சைத்தன்ய மகாபிரபுடைய பிடியில நீ அகப்பற்றுவேங்கிறதுக்காக நான் அப்படி சொன்னேன் அப்படிங்கிறான். இப்போ அத்வைததாஸ், ஆம் சகோதரா, அதுதான் என்னுடைய இயற்கை போல. அப்போ நான் வைஷ்ணவ விளிம்புல நின்றுக்கிட்டு இருந்தேன், இப்போ உண்மையிலே அதுக்குள்ள விழுந்துட்டேன், என்னுடைய சுபாவம் அதுல தோய்ந்து போச்சு. அப்போ திகம்பரா சொல்றான், இது நல்லதில்ல, என்ன பின்பற்று, உன்னை நான் விடுவிக்கிறேன் அப்படிங்கிறான். அப்போ அத்வைததாஸ், நான் ரொம்பவும் சந்தோஷமா இருக்கேன், எப்பவும் இப்படியே இங்கேயே இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன், நீயும் என் கூடவே இரு, ஒரு தடவை முயற்சி பண்ணி பாரு, அப்போ உனக்கு இதோடைய மகத்துவம் புரியும் அப்படிங்கிறார். இப்போ திகம்பரா, இதெல்லாம் நான் அறியாதது ஒன்றும் கிடையாது, ஏற்கனவே நான் இது பார்த்தது தான். துவக்கம் இன்பமா இருக்கும், முடிவு வந்து ஏமாற்றா போயிடும். அப்போ அத்வைததாஸ், நீ ஒரு வலைக்குள்ள இருக்கிறதுனால இப்படி பார்க்குற, இப்படி பேசுற, தவறான நம்பிக்கையில நீயாக திருப்தி பட்டுக்கிட்டு இருக்கிற. அப்போ திகம்பரா சொல்றான், நான் துர்காவோட, நாம எல்லாருமே துர்கையுடைய தொண்டர்கள், அது எப்பவுமே இன்பமானது. உன்னுடைய வரட்டு வாழ்வு, இப்படி எப்போ பார்த்தாலும் விரதம் அது இதுன்னு எளிமையாக வாழ்ற இந்த வரட்டு வாழ்வு மகிழ்ச்சியாவா இருக்கும்? யோசிச்சு பாரு, எனக்கு அப்படி தெரியல. நீ வந்து கடைசி காலத்துல அளவு இல்லாம துன்பப்படுவ. எதுக்கு ஒருத்தன் வைஷ்ணவன் ஆகிறான் அப்படிங்கிற அந்த கொள்கையை ஏத்துக்கிறான் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா புரியலை. எங்களையெல்லாம் பாரு, நாங்கள் வித விதமா உடுத்துறோம், சந்தோஷமா இருக்கிறோம், உன்ன மாதிரி ஒத்த துணியோட அலையலை, வித விதமா சாப்பிட்றோம், ஆடம்பரமா சா உண்றோம், உடுத்துறோம். இதுக்கு நாகரிகம்னு பேரு. உலக விஞ்ஞானத்தை ஏற்று அதை அதோட அனுசரித்து போகிறோம், அதை அனுபவிக்க செய்கிறோம். ஆனால் நீ அத்தனை அத்தனை சுகபோகத்திலிருந்தும் விலகி இருக்கிற, இது எப்படி உன்னை விடுபடுத்தும்? எப்படி இப்படிலாம் இருந்தால் தான் மோட்சம் போக முடியுமா அப்படின்னு கேட்குறான். அப்போ அத்வைததாஸ், சகோதரா ஏன் இப்படி பேசுகிற, இப்படிலாம் இருந்தால் மோட்சத்துக்கு போக முடியாதுன்னு சொல்றியா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ திகம்பரா சொல்றான், அன்னையை அலட்சியம் பண்றவன் மும்மூர்த்திகளா இருந்தா கூட முன்னேற முடியாது. ஆரம்பத்துல இருக்கும் ஆரம்பத்துல இருந்து இருக்கிற சக்தி தான் அன்னை, நிஸ்தாரிணின்னு பேரு. அவ வந்து காரணமா இருந்து மும்மூர்த்திகளுக்கும் காரணியாவும் இருக்கா. அவ தான் மோட்சத மோட்சத்தை கொடுக்கிறவ. அவ விருப்பப்படும் போது முழு பிரபஞ்சத்தையும் உள்ளடக்கி ஆஹ் உள்ளடக்கி இருக்கிற ஒரு பாத்திரமாட்டம் விளங்கக்கூடிய அவளுடைய கர்ப்பப்பை அதுகளுக்குள்ள அடக்கிக்கிட்டுறா. விருப்பப்படும் போது விருப்பப்படும் போது எல்லாத்தையும் ஆஹ் அடக்குனதை திரும்ப வெளியே விடுறா. இப்படி மீண்டும் மீண்டும் நடக்குது. அன்னையின் அருளை பெற நீ எப்பவாவது அவளை வழிபட்டிருக்கிறியா அப்படின்னு கேட்கிறான் திகம்பரா. அப்ப அத்வைததாஸ், அன்னை நிஸ்தாரிணி உணர்வுள்ள ஒரு நபரா அல்லது உணர்வற்ற ஜடமா அப்படின்னு கேட்கிறார். திகம்பரா, அவ வந்து உணர்வின் திருவுரு தான் சுதந்திரமானவ, விருப்பத்தோட சுய விருப்பத்தோட செயல்படக்கூடியவ. அவளுடைய விருப்பத்தால தான் ஆத்மாக்களை உருவாகுது அப்படின்னு சொன்னான். அப்ப அத்வைததாஸ், புருஷ பிரகிருதின்னு ரெண்டு சொல் இருக்கு, அதை தெரிஞ்சிருக்கியா நீ அப்படின்னு கேட்கிறார். அப்ப திகம்பரா, வைஷ்ணவர்கள் பஜனையில மட்டும்தான் ஈடுபடுறாங்க, தத்துவ ரீதியில அவங்களுக்கு அறிவு அவ்வளவா கிடையாது. புருஷன் பிரகிருதி ரெண்டுமே ஒரே நிகழ்வு தான், அது ஒண்ணுதான். ஆனா அது வந்து பார்வைக்கு ஆஹ் கூர்ந்து பார்க்கும்போது இரண்டா இருக்கு, பார்வையில அது ஒண்ணு. எப்படி ஒரு பட்டாணி இருக்கு, அது பிரிச்சு தோலை எடுத்துட்டா ரெண்டு பகுதி, ஆனா ஒண்ணுதான் ரெண்டா இருக்கு. இதே போல புருஷன் அப்படிங்கிறது உணர்வுடையது, பிரகிருதிங்கிறது ஜடம். இந்த ரெண்டும் ஒன்றாக இணையும் போது பிரம்மம் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறார். ஆத்மாக்கள் இருக்கு அப்படிங்கிறார். ஆத்மா அத்வைததாஸ், உன்னுடைய அன்னை வந்து நிஸ்தாரிணி சொல்றிய, அவ வந்து புருஷனா, அதாவது ஆணா, பிரகிருதிங்கிறது ஆணா, எது ஆணு எது பொண்ணு அப்படின்னு கேட்கிறார். அப்ப திகம்பரா, சில சமயம் அது பெண்ணாவும் இருக்கும், சில சமயம் ஆணாவும் இருக்கும் அப்படிங்கிறான். அப்ப அத்வைத தாஸ் கேட்கிறார், சரி தோல் மூடி இருக்கும்போது ரெண்டும் ஒன்றிணைஞ்சு இருக்குது, அந்த ரெண்டுல எது ஆண் எது பெண் அப்படின்னு கேட்கிறார். இப்ப திகம்பரா, தத்துவ விசாரணை பண்றியா என்கிட்ட? எங்ககிட்ட உண்மையெல்லாம் தெளிவா இருக்கு. அன்னை வந்து ஜடம், தந்தை வந்து சைத்தன்ய உணர்வு. அப்ப அத்வைததாஸ், அப்படின்னா நீ யாரு அப்படின்னு கேட்கிறார். திகம்பர சொல்றார், மாயையின் கயிற்றால கட்டப்பட்டுள்ள போது நான் வந்து ஜீவன், கட்டுகள்ல இருந்து விடுபட்டு விடுதலை அடைஞ்சிருந்தா நான் வந்து சதாசிவம் அப்படின்னு சொல்றான். அப்போ அத்வைததாஸ், சரி நீ ஆத்மாவா அல்லது ஜடமா அப்படின்னு கேட்கிறார். திகம்பர சொல்றார், நான் வந்து ஆத்மா, அன்னை தான் ஜடம். நான் கட்டுண்டு இருக்கும்போது அன்னை வந்து அவ வந்து எனக்கு அன்னை, நான் விடுதலை அடையும் போது அவளே எனக்கு துணைவி ஆயிடுறா அப்படின்னு சொல்றான். அப்போ அத்வைதாஸ், பரவாயில்லையே, சந்தேகத்துக்கு இடமில்லாம முழு உண்மையை சொல்லிட்ட. யார் இப்போ உனக்கு அன்னையோ எதிர்காலத்துல அவ தான் மனைவின்னு சொல்ற, இந்த கருத்தை எங்க இருந்து தான் நீ வாங்குற அப்படின்னு கேட்கிறார். அப்ப திகம்பரா, சகோதரா, நான் உன்னை போல அங்க இங்கேயும் வைஷ்ணவன் வைஷ்ணவன் சொல்லிட்டு தெரியல. முழுமை பெற்று சுதந்திரமா இருக்கக்கூடிய எல்லையற்ற ஆன்மாக்களாகிய துறவிகள் பல பேர் மற்றும் பிரம்மச்சாரிகள் பல பேர், தாந்திரிகள் பல பேர், இவங்க கிட்டலாம் இருந்து முறையை நான் படிச்சு இந்த அறிவை பெற்றிருக்கிறேன். நீ விருப்பப்பட்டா இதே அறிவை நீ பெறுவதற்காக உனக்கு புரிய வைக்க என்னால உதவி செய்ய முடியும்.
இப்படி திகம்பர சொல்ல அத்வைததாஸ் மனசுக்குள்ள இவன் ஒரு கோரமான துரதிர்ஷ்டம் பிடிச்சவன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டார். ஆனா வெளியே வந்து சரி சரி ரொம்ப நல்லது, தயவு செய்து இந்த விஷயம் பத்தி மேலும் தெளிவுபடுத்தி பேசு, நாகரிகம்னா என்ன, லௌகிக விஞ்ஞானம்னா என்ன, இப்படி கேட்கிறார் அத்வைததாஸ். அப்ப திகம்பரா சொல்றார், பண்பாடு மிக்க ஒரு சமூகத்துல மரியாதையாக நடக்கிறது, மரியாதையா பேசுறது, நல்லபடியா உடுத்துறது, உணவு பழக்க வழக்கத்துல யாரு கூடயும் முரண்படாம ஒத்து போறது, இது எல்லாம் நாகரிகம். இதுல எதுலையுமே நீ பொருந்தாம இருக்கிற, அதனால நீ நாகரிகம் இல்லாதவன். எப்பவுமே தனித்து இருக்க, மற்றவங்களோட கலவாம இருக்கிற, மற்றவங்க மற்றவங்களை அனுசரிச்சு போகாம, இனிமையாக பேசாம, பிரத்யாரா வந்து மகிழ்விக்காம, யாரை பார்த்தாலும் உங்க விஷயத்தையே பேசுறீங்க, ஹரிநாமம் சொல்லுங்கன்னு கட்டளையிடுறீங்க, எத்தனையோ நாகரிகமான பேச்சுக்கள் இருக்கு, அதெல்லாம் பேசக்கூடாதா? ஒரு உடையோட இருக்கிறது அது அவ்வளவு நல்லாவா இருக்கு? யாராவது பக்கத்துல இருந்து உட்கார முடியுமா துணிச்சலா? இது ஓர் இந்த ஒரு உடன் கூட சொல்ல முடியல, அரை துணி தான் இருக்கு. தலையிலையும் விசித்திரமா முடி வச்சிருக்கீங்க, குடுமி, கழுத்தை சுத்தி துளசி மணி மாலை வேற போட்டிருக்கீங்க. இதெல்லாம் அலங்காரத்திலே சேராது. பெரும்பாலும் விரதம் இருந்து உருளைக்கிழங்கு வேறு இதுகளை சாப்பிட்றீங்க. நாகரிகங்கிற சொல்லுக்கு அர்த்தம் தெரியாதவங்களா வைஷ்ணவர்கள் இருக்காங்க. இப்படி திகம்பரன் சொல்றான். அப்ப அத்வைததாஸ் சொல்றார் அமைதியா. அவர் கேட்கிறார், இத்தகைய கலாச்சாரம் நீ சொல்றிய அந்த வாழ்வு முறை அடுத்த பிறவியில ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகுமா அப்படின்னு கேட்கிறார். அப்ப திகம்பரம் சொல்றான், கலாச்சாரம் மட்டுமே ஒருத்தனை அடுத்த பிறவியில உயர்த்தாது. ஆனா கலாச்சாரம் இல்லாம ஒரு சமூகம் பௌதிகத்துல கூட உயர முடியாது. சமூகத்துல உயர முடியாம அத சமூகத்துல உயர முடியாதவன் வேற எதுலதான் உயர முடியும்? சமூகம் மேன்மை பெற்றா, உயர்ந்து காணப்பட்டா ஒருத்தர் ஆஹ் இதர மேல் கிரகங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு ஒரு தேவையான முயற்சிகளை மேற்கொள்ள முடியும். உயர்ந்த நிலையில தான் மற்ற கிரகங்களுக்கு சுகஜீவியா இருக்கிறதுக்கு போறதுக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்னு திகம்பரன் சொல்றான். அப்போ அத்வைததாஸ், நீ கோவப்பட மாட்டேன்னா ஒரு விஷயத்தை பத்தி நான் சொல்றேன் அப்படிங்கிறார். திகம்பரா சொல்றான், நான் சின்ன வயதுல இருந்தே உன்கிட்ட நண்பனாக இருக்கிறேன், உனக்காக உயிரை கூட நான் தருவேன், உனக்காக எதையும் நான் தியாகம் பண்ணுவேன், நீ என்ன சொன்னாலும் என்னால் சகிக்க முடியும், நான் வந்து மதிப்போட அத்தனை பேரையும் நடத்துகிறவன், அந்த பண்பை ரொம்ப காலமாக கடைப்பிடிக்கிறேன். நான் கோபப்பட்டால் கூட என் வாயிலிருந்து வர்ற வார்த்தை இனிமையாக தான் இருக்கும். அக உணர்வுகளை வெளியே காட்டாமல் மறைக்கக்கூடிய ஒரு அறிவோடு நான் செயல்பட அந்த அந்த பண்பை நான் கற்றுக்கிட்டு இருக்கிறேன். படக்குன்னு அப்படி எடுத்தெறிஞ்சு பேச மாட்டேன், நீ தைரியமாக சொல்லலாம் அப்படின்னு திகம்பரா சொல்கிறான். இப்படியாக அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. மீதி அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.